தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி 4:50. இன்றைக்கி தை வெள்ளி சமையல் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வைக்க போகிறது பூண்டு வெந்தய குழம்புங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சீசனுக்கு ஏற்ற குழம்பு, தொண்டைக்கு அதமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சாம்பார் வெங்காயம் அதுதான் இதுக்கு நல்லா கொடுக்கும். ஒரு 10-15 பூண்டு, ஒரு 10 சாம்பார் வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி நறுக்கியிருக்கேன். அரைக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு தக்காளி, சின்ன தக்காளி, பூண்டு, அதோட மிளகு வந்து 3 ஸ்பூனு, அதோட சீரகம் 1 ஸ்பூனு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தாளிக்கிறதெல்லாம் இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு மண் சட்டி வச்சுருக்கேங்க. ரொம்ப ஈஸியான குழம்பு, ரொம்ப சத்துள்ள குழம்பு. இப்போது இது காயட்டும். கடுகு 1 ஸ்பூன் வெந்தயம் தாராளமாக சேர்க்கணும். அரைக்கிறதுக்கு 1 ஸ்பூன் எடுத்திருக்கோம். இதுக்கும் தாளிக்கிறதுக்கும் 1 ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. 1 ஸ்பூன் வெந்தயம். இதுக்கு கூட வந்து வாழைப்பூ பொரியல் சேர்த்துருக்கேன். அப்புறம் 1/2 ஸ்பூன் சோம்பு. பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம். பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு ஓரளவு வதங்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி வச்சுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரே ஸ்பூன் தான் மிளகு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். ஏன்னா மிளகு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போதும். அதோட இதை வதக்கக்கூடாது, அது அப்படியே வந்து கருகிரும். அதனால் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கும்போது நம்ம வந்து அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த விழுதை சேர்த்துக்கலாம்.
இப்போது இதுக்கு தேவையான உப்பு, ஏற்கனவே தக்காளியில் கொஞ்சம் போட்டிருக்கேன், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் இந்த புளி தண்ணி பச்சை வாடை போக நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் இருக்கட்டும், பார்க்கலாம். கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச உழுது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இறக்கிடலாம். நல்லா திக்னஸ் ஆகணும் குழம்பு, அது வரைக்கும் கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா சூப்பராக குழம்பு கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லை நல்லெண்ணெயிலே இந்த குழம்பு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து கடைசியாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பராக குழம்பு தயாராகிடுச்சு. இன்னும் திக்னஸ் வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நான் அதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வாழைப்பூ பொரியலை பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா கடுகு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூனு, வெங்காயம், வத்த மிளகா, கருவேப்பிலை. வெங்காயம் லைட்டு பிங்காக மாறினோன்னே நம்ம வாழைப்பூக்களை சேர்த்துக்கலாம். வேக வச்ச வாழைப்பூங்க இது. வாழைப்பூ பாசிப்பருப்பு விட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா உங்களுக்கு வாழைப்பூ கரைஞ்சிடும். நல்ல வாழைப்பூ வதங்கி வரட்டும், பார்க்கலாம். உப்பு போட்டு வேக வச்சா நல்லா ஓரளவு இது வதங்கி, நிறைய போட்டோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் வதங்கும். வதங்கும் போது கொஞ்சம் சுருங்கும். அந்த டைமில் நம்ம உப்பு சரி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இதை பார்த்திங்கன்னா உப்பு சரியாக இருக்குது. இந்த மாதிரி உதிரி உதிரியாக உங்களுக்கு வரணும். அதுக்கு தண்ணியை நல்லா வடிச்சிருங்க குக்கர்லேருந்து எடுத்துட்டு. இப்போது தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பூ சேர்த்து உப்பு கரெக்டாக இருக்குங்க. தேங்காய் பூ சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி இறக்குனீங்கன்னா சூப்பரான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆகிடும். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். சூப்பராக வதங்கிடுத்து. இப்போ வாழைப்பூ பொரியலுக்கு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா poondu kulambu, அதோட வாழைப்பூ பொரியல் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.